இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, வாணிபம் செய்யக்கூடிய ஒருவர் இரவு நேரத்தில் தனது வீட்டை நோக்கி நடந்து செல்கிறார். கையில் கொஞ்சம் பணம்லாம் எடுத்துகிட்டு போகிறார். ஏன்னா வாணிகம் செய்யக்கூடியவர். அந்த இடம் கொஞ்சம் பயங்கரமான இடம்னு வச்சுங்களேன். ரொம்ப ஒரு அடர்ந்த காடு போல் இருக்கும். கிட்டத்தட்ட திருடர்கள்லாம் வரக்கூடியவர்கள் இருக்கின்ற இடம் என்று வைத்து கொள்ளுங்கள். அப்படி அவர் செல்லுகின்ற பொழுது திடீரென்று திருடன் ஒருவன் வந்து விட்டான். வந்து துப்பாக்கியை காட்டு மிரட்டுறான். கையில் இருக்கிற பணத்தெல்லாம் என்னிடத்துல கொடுத்துரு அப்படின்னு மிரட்டுறான். இவர், ஐயா நான் பணத்தை உங்கள் கையில் கொடுத்துட்றேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னு கேட்குறான். ஒன்றும் இல்லை, நான் வச்சிருக்கிறேனே அந்த பையை, நான் பணத்திலலாம் தந்துடுறேன், ஆனால் அந்த பையை ஒரு பகுதி மூலையில் நீங்கள் உங்கள் துப்பாக்கியால் சுட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறான். என்னடா பைத்தியக்காரனாக இருக்கான், ஏன் அப்படின்னு. என் பொண்டாட்டி நம்ப மாட்டா, பணத்தை நான் என்னமோ செலவழித்த மாதிரி அவள் பேசுவா, பையில் ஒரு மூலையில் சுட்டுடுங்க அப்படின்னு. திருடன்னு சுட்டுட்டான். இப்போயாவது பணத்தை குடியா அப்படின்னு கேட்குறான். இல்லையா, என் பொண்டாட்டி நம்ப மாட்டா. இப்போ என்ன பண்ணுற, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். இல்லை, நான் சட்டையை கழட்டுறேன், என் சட்டையில் ஒரு சுடு சுடு அப்படின்னு துப்பா துப்பாக்கியால் சுடு அப்படின்னு சொல்கிறான். இவனும் துப்பாக்கியால் சுடுறான். இப்போ என்னையா செய்யணும், பணத்தை குடியா அப்படின்னு கேட்குறான். என் பொண்டாட்டி நம்ப மாட்டாயா, இப்போ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நாலஞ்சு இடத்துல அப்படியே சுட வச்சுட்டான். கடைசியில் துப்பாக்கியில் கடைசியாக சுட்டு பார்க்குறான், துப்பாக்கியில் குண்டு இல்லை. சுதாரிச்சுக்கிட்டான். சுதாரிச்சுக்கிட்டு, ஒன்றை விட நான் பலசாலி, உன்னை ஒரு அடி அடிச்சேன்னா கீழே விழுந்துருவானோட இவன் அந்த திருடன் பயந்துக்கிட்டு ஓடி போனதாக ஒரு கதை ஒன்று படித்தேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முன்மதியோடு செயல்பட வேண்டும் என்றுதான் இன்றைய அந்த முதல் வாசகமும் நற்செய்தி வாசகம் ஆழமான படிப்பனையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. செல்வர், அவருக்கு நேர்மையற்ற வீட்டு பொறுப்பாளர் ஒருவர், ரெண்டு பேருக்கும் நடக்கிற நிகழ்வு தான் இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம். எப்படி நேர்மையற்ற முறையில் நடந்து கொண்டதனால் வீட்டு பொறுப்பிலிருந்து விலக்கி விடுகிறார். யோசிக்கிறான், நம்ம மண் வெட்டவோ பிச்சை எடுத்து சாப்பிடவோ வெட்கமாக இருக்கிறது, மண் வெட்டவோ முடியாது, என்ன செய்வது என்று கடன்பட்டவர்களையெல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து முன்மதியோடு அவன் செயல்படுகிறான். இந்த செயல்பட்ட காரணத்தினால் வீட்டு தலைவர் அந்த பொறுப்பாளரை அழைத்து பாராட்டுவதாக இன்றைய நற்செய்தி அழகாக சுட்டி காட்டுகிறது. ஏன் பாராட்டுகிறார் என்றால், முன்மதியோடு செயல்பட்டதனால் அந்த வீட்டு பொறுப்பாளரை தலைவர் பாராட்டுகிறார். இதுதாங்க ஆழமான செய்தி. நமக்கு பல விஷயங்கள் நமக்கு புலப்படும், கேள்வியும் எழும். என்னடா இது, தப்பு செஞ்சிருக்கிறான், தப்பு செஞ்சவனை பாராட்டுறதை ஆண்டவர் இந்த கதையை சொல்கிறாரு. அப்போ முன்மதியோடு தப்பு செஞ்சிட்டா, தவறு செய்து விட்டால் நாம் தப்பித்து கொள்ளலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கு எழலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகள், இயேசு சற்று வித்தியாசமானவருங்க. எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார் என்றால் அவ்வளவு அர்த்தங்கள் அந்த கதையிலையோ நிகழ்விலையோ அற்புதத்திலேயோ அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளிலோ இருக்கும். சாதாரணமாக எளிமையாக அதை கடந்து போய்விட முடியாது. ஏன்னா தெய்வம்ல நம்ம இயேசு எவ்வளோ அழகாக அதை கொண்டு போவார் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த இடத்துல என்ன சொல்கிறார் என்றால், முன்மதியோடு செயல்பட்ட, அதான் நேர்மையற்ற அந்த பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டு இந்த விஷயத்தை செய்கிறார் என்றால், நேர்மையாக இருக்கின்ற நாம் எப்படி நாம் செயல்பட வேண்டும் என்ற கருத்தினைத்தான் இங்கே மையமாக சுட்டி காட்டுகிறார். பாராட்டுகிறார் முன்மதியோடு நேர்மையற்ற அந்த பொறுப்பாளரை அந்த தலைவர் பாராட்டுகிறார் என்ற செய்தியை ஆண்டவர் இங்கு கொண்டு வரவில்லை, இங்கே மையமாக இங்கு சொல்லவில்லை. ஆனால் அதை விட மேலான கருத்தை இங்கே சொல்லுகிறார். இந்த உலகத்தை விட மேன்மையாக அந்த விண்ணக செல்வத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்றால் இன்னும் முன்மதியோடு செயல்பட வேண்டும் என்ற ஒரு மைய கருத்தாக இன்றைய நற்செய்தி நமக்கு படிப்பனைகளை தருகிறது. இந்த முன்மதியோடு செயல்பட வேண்டும். பைபிளில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. குறிப்பாக இந்த முன்மதியை பற்றி ஆண்டவர் நிறைய இடத்துல பேசுவார். ஒரே ஒரு உதாரணம் பாருங்க, பத்து கன்னியர் ஓமை, உங்களுக்கு தெரிந்த ஒரு ஓமை தான். அதில் ஐந்து பேர் அறிவெளிகள், ஐந்து பேர் முன்மதி உடையவர்கள். அந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியும். விளக்கை ஏந்திட்டு போகிற அந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியும். முன்மதி பற்றி பேசுவார். இன்னொரு இடத்துல சீடர்கள் இடத்துல வந்து சொல்லுவார், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டியை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற விஷயத்தில் முன்மதியை பற்றி ஆண்டவர் அங்கே பேசுவார். என்ன தெரியுங்களா? பாம்புகளை போல முன்மதி உடையவர்களாக இருங்கள். பாம்பு என்ன செய்யும் உங்களுக்கு தெரியும். எதிரிகள் வந்தால் அவர்களை தன்னை பாதுகாத்து பாதுகாக்கிறதுக்கு, அது தப்பிக்கிறதுக்கு அது தனது பலத்தை பயன்படுத்தும் என்று தெரியும். அதுபோல முன்மதியை பற்றி ஆண்டவர் அழகாக சில விஷயங்களை இங்கு பதிவு செய்து கொண்டே இருப்பார். பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக வந்து நீதிமொழிகள் பார்த்தோம் என்றால் இருபது தடவைக்கு மேலாக இந்த முன்மதியை பற்றி பேசியிருப்பாங்க. இருபது தடவைக்கு மேலே இருக்கும் இந்த முன்மதியை பற்றி. அதில் ரெண்டு மூணு வசனங்களை மட்டும் சொல்கிறோம் பாருங்களா. நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஒன்றில் படிக்கிறோம், முன்மதியை பற்றிக்கொள், அது கண்முன் எப்பொழுதும் நிறுத்தி வை.
என்று அழகாக அந்த ஆசிரியர் சொல்லுவார். அடுத்ததாக பதினான்கு பதினைந்து நீதிமொழிகளில் நேர்வழி கண்டு அவ்வழி செல்வோர் முன்மதி உடையவராக இருப்பர். எப்பொழுதும் நேர்வழியில் பார்த்து அதன்படியே நடக்கிறவர் முன்மதி உடையவராக இருப்பர் என்று சொல்லப்படுகிறது. நீதிமொழிகள் பத்தொம்போது பதினான்காவது உள்ள வசனத்தில் பார்க்கிறோம். விவேக விவேகமுள்ள மனைவியோ, அதாவது முன்மதி உடைய மனைவியோ ஆண்டவர் அளித்த கொடை. மனைவியோ கணவனோ இதை வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் அளித்த கொடை என்று சொல்லப்படுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு மூன்றில் படிக்கிறோம், எதிரில் வரும் இடரை கண்டு மறைந்து போவர் முன்மதி உடையவராக இருப்பார். பாருங்க, எவ்வளவு வசனம் நிறையா இருக்குது. பைபிளை புரட்டணும் என்றால், திருப்பி பார்த்தோம் என்றால் நிறைய வசனங்கள் இந்த முன்மதியை பற்றி நம்ம சொல்லப்பட்டு இருக்கும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடைசியில் இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த நற்செய்தி வாசகத்தில் இந்த உலகத்தினுடைய செயல்பாடை இவ்வளவு முன்மதியோடு இருந்தால் அந்த விண்ணக செல்வத்தை, அந்த விண்ணகத்தை பற்றி கொள்ள நாம் நினைக்கின்ற பொழுது எப்படி முன்மதியோடு இன்னும் வேகமாக துரிதமாக செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி அழகாக படிப்பனையில் தருகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு வித்தியாசமான உலகம். எப்போ நாம் ஓடுகின்ற பொழுது காலை இழுத்து பிடித்து கீழே தள்ளி விடுகின்ற இது உலகம் இது. கொஞ்சம் அசர்னா திரும்படா நம்மளை குத்துற உலகம், முதுகுல குத்துற உலகம் இது. ஒரு வித்தியாசமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எப்படி வாழ்கிறது, எப்படி போகிறது, எப்படி அப்படிலாம் அப்படியே நினைத்து கொண்டு வேகமாக நம்ம செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் இதைவிட வேகமாக அந்த இயேசுவை பற்றி கொள்ள வேண்டும், அந்த விண்ணகத்தை பற்றி கொள்ளும். அதற்கு முன்மாதிரி எப்படி எப்படி இருக்க வேண்டும், அதுதான் ஆண்டவர் இங்கு அழகாக சில விஷயங்களை சொல்லுகிறார். எனவே முன்மதியோடு இந்த ஆண்டவரையும் அந்த விண்ணகத்தையும் பற்றி கொள்ள தொடர்ந்து இந்த திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.